வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். முதல்வர் திறந்து வைத்த அலுவலகம் மூன்றே நாளில் இடிந்து விழுந்த மேற்கூரை பூச்சு. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கும்பகோணம் திருவிடைமருதூர் அருகே உள்ள சூரியனார் கோவில் உள்ளாட்சி, அங்கு அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் ரூபாய் 30 லட்சம் மதிப்பிலுள்ள ஊராட்சி மன்ற அலுவலகத்திற்கு புதிய கட்டடம் கட்டி முடிக்கப்பட்டது. இந்த நிலையில் கடந்த 15ஆம் மற்றும் 16ஆம் தேதி என 2 நாட்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதாக முதல்வர் ஸ்டாலின் தஞ்சாவூர் வந்தார். 16ஆம் தேதி தஞ்சாவூரில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்தார். இதில் ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக சூரியனார் கோவில் ஊராட்சி மன்ற அலுவலகத்தையும் திறந்து வைத்தார். முதல்வர் திறந்து வைத்து 3 நாட்களே ஆனால் அந்த கட்டடத்தின் மேற்கூரையின் உள் பூச்சு முற்றிலுமாக இடிந்து விழுந்து விட்டது. திறப்பு விழாவிற்காக கட்டப்பட்ட வாழை மரம் அலுவலகத்திற்குள் பூஜைக்கு வைக்கப்பட்ட பழங்கள் கூட இன்னும் காயவில்லை. ஆனால் கட்டப்பட்ட மேற்கூரை இடிந்து விழுந்ததும் அப்பகுதியில் பேசும் பொருளாகி இருக்கிறது. இது குறித்து அப்பகுதியை சார்ந்த சிலர் கூறியது, ஊராட்சி மன்றம் அலுவலகம் கட்டும் பணி தரமில்லாமல் அவசர கதியில் செயல்பட்டது. அப்பொழுதே இதில் விபரீதம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புள்ளதாக பேசப்பட்டது. இதனையடுத்து 16ஆம் தேதி முதல்வர் இதை காணொலி காட்சி மூலமாக திறந்து வைப்பதாக அறிவித்தனர். முதல்வர் திறந்து வைப்பதற்குள் முதல் நாள் கட்டடத்தின் 2 அறைகளில் மேற்கூரை சுற்றி இடிந்து விழுந்தது. வெளியே தெரிந்தால் சிக்கலாகும் என்பதால் அதிகாரிகள் இதை மறைத்ததுடன் இடிந்து அந்த இடத்தை அவசர அவசரமாக பூச வைத்தனர். மேலும் முதல்வர் வைத்து திறக்கவும் செய்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று பழைய ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் இருந்த பொருள்களை புதிய கட்டடத்திற்கு கொண்டு வருவதற்காக ஏற்பாட்டில் அதன் ஊழியர்கள் ஈடுபட்டனர். இந்த நிலையில் பெரிய ஹாலில் கட்டடத்தின் மேற்கூரை உள் பூசை இடிந்து விழுந்தது. நல்வாய்ப்பாக ஊழியர்கள் யாரும் உள்ளே இல்லாததால் அசம்பாவிதம் எதுவும் நிகழவில்லை. ரூபாய் 300க்கு கட்டிய வாழை மரம் கூட இன்னும் காயவில்லை. 30 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட கட்டடத்தின் மேற்கூரை பூச்சு இடிந்து விழுந்ததை என்னவென்று சொல்வது? இதன் மூலம் கட்டடம் தரமில்லாமல் கட்டப்பட்டுள்ளது என்று தெரிகிறது. எனவே இந்த தொகுதியை சேர்ந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், மாவட்ட ஆட்சியர் மற்றும் கட்டட செயற்பொறியாளர் ஆகியோர் கட்டடத்தின் உறுதி தன்மையை ஆய்வு செய்து அதன் பிறகு பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றனர். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அப்பகுதியில் பேசும் பொருளாகவும் மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.